என்னாகமும் அதிகாரம் பதினான்கு அப்பொழுது எல்லாரும் கூக்குரலிட்டு புலம்பினார்கள் ஜனங்கள் அன்று ராமுழுதும் அழுது கொண்டிருந்தார்கள் இஸ்ரேல் புத்திரர் எல்லாரும் மோசைக்கும் ஆரோனுக்கு விரோதமாக முறுமுறுத்தார்கள் சபையார் எல்லாரும் அருளை நோக்கி எகித்து தேசத்திலே செத்து போனோமானால் நலமாயிருக்கும் இந்த வனாந்திரத்திலே நாங்கள் செத்தாலும் நலம் நாங்கள் பட்டயத்தால் மடியும் படிக்கும் எங்கள் பெஞ்சாதிகளும் பிள்ளைகளும் கொள்ளையாகும் படிக்கும் கர்த்தரங்களை இந்த தேசத்துக்கு கொண்டு வந்தது என்ன எகிப்துக்கு திரும்பி போகிறதே எங்களுக்கு உத்தமம் அல்லவா அல்லவோ என்றார்கள் பின்பார்கள் நாம் ஒரு தலைவன் ஏற்படுத்தி கொண்டு எகிப்துக்கு திரும்பி போவோம் பாருங்கள் என்று ஒருவரொருவர் சொல்லிக் கொண்டார்கள் அவளது மோசையை மாறோன் மிஸ்ரல் புத்திரின் சபையாராகிய எல்லா கூட்டத்தாருக்கு முன்பாகவும் முகம் கூப்பற விழுந்தார்கள் தேசத்தை சுற்றி பார்த்த வழியில் நூனின் குமாரனாகிய யோசுபாவும் எப்புநோயின் குமாரனாகிய காலேவும் தங்கள் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு இஸ்ரேல் புத்தரின் சமஸ்தபையும் நோக்கி நாங்கள் போய் சுற்றி பார்த்த பார்த்து சோதித்த தேசம் மகா நல்ல தேசம் கத்தர் நம்மல் பிரியமாயிருந்தால் அந்த தேசத்திலே நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார் கத்தருக்கு விரோதமாக மாத்திரம் கலகம் பண்ணாதிருங்கள் அந்த தேசத்தின் ஜனங்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை அவர்கள் நமக்கு இரையாவார்கள் அவளை காத்து நிழல் அவர்களை விட்டு விலகி போயிற்று கத்தர் நம்மோடு இருக்கிறார் அவர்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை என்றார்கள் அப்பொழுது அவர்கள் மேல் கல்லறிய வேண்டும் என்று சபையார் எல்லாரும் சொன்னார்கள் உடனே கத்தருடைய மகிமை ஆசரிப்பு கூடாரத்தில் புத்திரர் எல்லாருக்கும் முன்பாக காணப்பட்டது கத்தர் மோசியை நோக்கி எதுவரைக்கும் இந்த ஜனங்கள் எனக்கு கோபம் டாக்குவார்கள் தங்களுக்குள்ளே நான் கட் காட்டின சகல அடையாளங்களையும் அவள் கண்டும் எதுவரைக்கும் என்னை விசுவாசியாதிருப்பார்கள் நான் அவளை கொள்ளை நோயினால் பாதித்து சுதந்திரத்துக்கு புறம்பாக்கி போட்டு அவளை பார்க்கிற முனை பெரிதும் பலத்ததுமான ஜாதியாக்குவேன் என்றார் மோசை கத்தரை நோக்கி எகித்தீரதை கேட்பார்கள் அவள் நடுவில் இருந்த வல்லமையினாலே இந்த ஜனங்களை கொண்டு வந்தீரே கத்ராகிய நீர் இந்த ஜனங்களின் நடுவே இருக்கிறதையும் கத்தராகிய நீர் முகமுகமாய் தரிசனமாகிறதையும் நம்முடைய மேகமேர்கள் மேல் நிற்கிறதையும் பகலில் மேகத்தோனிலும் இரவில் அக்கனை தோனிலும் நீரவர்களுக்கு முன் செல்லுகிறதையும் கேட்டிருக்கிறார்கள் இந்த தேசத்தின் குடிகளுக்கும் சொல்லுவார்கள் ஒரே மனிதனை கொல்லுகிறது போல இந்த ஜனங்களையெல்லாம் நீ கொல்லுவே கொள்வீரானால் அப்பொழுது உமுடைய கீர்த்தியை கேட்டிருக்கும் பிரஜாதியார் கத்தர் அந்த ஜனங்களுக்கு கொடுப்போம் என்று ஆணையற்றிருந்த தேசத்தில் அவர்களை கொண்டு போய்விட கூடாதே போனபடியினால் அவர்களை வனாந்திரத்திலே கொண்டு போட்டார் என்பார்களே அயால் கத்த நீடிய சாந்தம மிகுந்த கிருபையும் உள்ளவர் என்றும் அக்கிரமத்தையும் மீறுதலையும் மன்னிக்கிறவர் வேண்டும் குற்றமுள்ளவர்களை குற்ற மற்றவர்களாக விடாமல் பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்தில் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவர் என்றும் நீர் சொல்லியிருக்கிறபடியே என் ஆண்டவருடைய வல்லமை பெரிதாய் விளங்குவதாக எமது கிருபையினுடைய மகத்துவத்தின்படியையும் எகிப்தை விட்டு முதல் இந்நாள் வரைக்கும் இந்த ஜனங்களுக்கு மன்னித்து வந்ததின்படியையும் இந்த ஜனங்களின் அக்கிரமத்தை மன்னித்திருளும் என்றான் அப்பொழுது கத்தரன் வார்த்தையின்படியே மன்னித்தேன் பூமியெல்லாம் கத்தருடைய மகிமையினால் நிறைந்திருக்கும் என்று என்னுடைய ஜீவனை கொண்டு சொல்கிறேன் என் மகிமையையும் நான் எகிப்திலும் வனாந்தரத்திலும் செய்த என் அடையாளங்களையும் கண்டிருந்தும் என் சத்தத்துக்கு செவிகொடாமல் இதனுடைய பத்து முறை என்னை பரீட்சை பார்த்து மனிதரில் ஒருவரும் அவர்கள் பிதாக்களுக்கு நான் ஆணையிட்டு கொடுத்த தேசத்தை காண மாட்டார்கள் எனக்கு கோபம் உண்டாக்கினவர்களில் ஒருவரும் அதை காண மாட்டார்கள் என்னுடைய தாசனாகிய காலே வேறு ஆவிய உடையவனாய் இருக்கிறபடினாலும் உத்தமமாக என்னை பின்பற்றி வந்தபடினாலும் அவன் போய் வந்த தேசத்திலே அவனை சேர பண்ணுவேன் அவன் சந்ததியார் அதை சுதந்திரித்துக் கொள்வார்கள் அமலேக்கியரும் காணாநீரும் பள்ளத்தாக்கிலே குடியிருக்கிறபடியாலே குடியிருக்கபடியினால் நாளைக்கு நீங்கள் திரும்பி சிவந்த சமுத்திரத்துக்கு போகிற வழியாய் வனாந்திரத்துக்கு பிரயாணம் பண்ணுங்கள் என்றார் பின்பு கத்தர் மோசியும் ஆரோனியை நோக்கி எனக்கு விரோதமாய் முரும அந்த பொல்லாத சபை எதுவரைக்கும் பொறுப்பேன் இசுரவே புத்தர் எனக்கு விரோதமாய் முறுக்கும் முரும கேட்டேன் நீங்கள் அவர்களோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால் நீங்கள் என் செவிகள் கேட்கச் சொன்ன பிரகாரம் உங்களுக்கு செய்வேன் என்பதை என் ஜீவனை கொண்டு சொல்கிறேன் என்று கத்தர் உரைக்கிறார் இந்த வனாந்திரத்தில் உங்கள் பிரேதங்கள் விழும் உங்கள் இருபது வயது முதல் அதற்கு மேற்பட்டவர்களாக எண்ணப்பட்டு உங்கள் துவைக்கு உட்பட்டவர்களும் எனக்கு விரோதமாய் முறுமுறுத்துருளமாகிய அனைவரின் பிரேதங்களும் விழும் எப்புன்னையின் குமாரன் குமாரின் காலேபம் நோனின் குமாரின் யோசுவாவும் தவிர மற்றவர்களாகிய நீங்கள் நான் உங்களை குடியேற்றுவேன் என்று ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் பிரவேசிப்பதில்லை கொள்ளையாவார்கள் என்று நீங்கள் சொன்ன உங்கள் குழந்தைகளையோ நான் அதில் பிரவேசிக்கச் செய்வேன் நீங்கள் அசட்டி தேசத்தை அவர்கள் கண்டறிவார்கள் உங்கள் பிரேதங்களோ இந்த வனாந்தரத்திலே விழும் அவைகள் வனாந்தரத்திலே விழுந்து தீர் மட்டும் உங்கள் பிள்ளைகள் நாற்பது வருஷம் வனாந்தரத்திலே தெரிந்து நீங்கள் சோரம் போன பாதகத்தை சுமப்பார்கள் நீங்கள் தேசத்தை சுற்றி பார்த்த நாற்பது நாள் இலக்கத்தின்படியே ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வருஷமாக நீங்கள் நாற்பது வருஷம் உங்கள் அக்கரங்களை சுமந்து என் உடன்படிக்கைக்கு வந்த மாறுதலை உணர்வீர்கள் கத்தராகிய நான் இதைச் சொன்னேன் எனக்கு விரோதமாய் கூட்டம் கூடின இந்த பொல்லாத சபையார் யாவருக்கும் இப்படியே செய்வேன் இந்த வனாந்திரத்திலே அழிவார்கள் இங்கே சாவார்கள் என்று சொல்கின்றார் அது தேசத்தை சோதித்து பார்க்கும்படி மோசையால் அனுப்பப்பட்டு திரும்பி அந்த தேசத்தை குறித்து தொற்செய்தி கொண்டு வந்து சபையார் எல்லாருக்கும் அன்பாக விரோதமாய் முறுமுறுக்கும்படி அந்த தொற்செய்தியை சொன்னவர்களாகிய அந்த மனிதர் கத்தோடைய சன்னதியில் வாதையினால் செத்தார்கள் தேசத்தை சுற்றி பார்க்க போன அந்த மனிதரில் நோனின் குமாரனாகிய யேசுவாவும் எப்புன்னையின் முகமாரனாகிய காலேபம் மாத்திரம் உயிரோடு இருந்தார்கள் மூசை இந்த வார்த்தைகளை இஸ்ரேல் புத்திரர் அனைவரோடும் சொன்னபோது ஜனங்கள் மிகவும் துக்கித்தார்கள் அதிகாலமே அவர்கள் எழுந்திருந்து நாங்கள் பாவம் செய்தோம் கத்தர் வாக்கு திருத்தம் பண்ணின இடத்துக்கு நாங்கள் போவோம் என்று சொல்லி மலையின் உச்சியில் ஏற துணிந்தார்கள் மோசி அவர்களை நோக்கி நீங்கள் இப்படி கத்தரின் கட்டளை மீறுகிறது என இது உங்களுக்கு வாய்க்காது நீங்கள் உங்கள் சத்திருக்களுக்கு முன்பாக முறியடிக்கப்படாதபடிக்கே ஏறி போகாதிருங்கள் கத்தருங்கள் நடுவில் ஏறார் அமளிக்கீறம் கானா நேரம் அங்கே உங்களுக்குள் முன்னே இருக்கிறார்கள் பட்டயத்தினால் விழுவீர்கள் நீங்கள் கத்தரை விட்டு பின் வாங்கி போனபடியால் பின் வாங்கினபடியால் கத்தர் உங்களோடு இருக்க மாட்டார் என்றார் ஆனாலும் அவர்கள் மலையின் உச்சியில் ஏற துணிந்தார்கள் கத்தருடைய உடன்படிக்கை பெ உடன்படிக்கையின் பெட்டியும் மோசையும் பாளையத்து விட்டு போகவில்லை அப்பொழுது அமலேக்கியரும் கானானியரும் அந்த மலையிலே இருந்து இறங்கி வந்து அவளை முறியடித்து அவளை ஓர்மா மட்டும் துரத்தினார்கள் என்னாகமும் அதிகாரம் பதினைந்து கத்தர் மோசை நோக்கி நீ இசுவேல் புத்தரோட சொல்ல வேண்டியதெனவென்றால் நீங்கள் குடியிருக்கும்படி நான் உங்களுக்கு கொடுக்கும் தேசத்தில் நீங்கள் போய் சேர்ந்த பின்பு விசேஷத்தை பொருத்தனையாவது உற்சாக பலியாவது உங்கள் பண்டிகைகளை செலுத்தும் பலியாவது கத்தருக்கு மாடுகளிலாகிலும் சர்வாங்க தகவனிய பலியாவது மற்ற யாதொரு பலியாவது கத்திரக்கு சுகந்த வாசனையான தகனமாக பலியிடும்போது தன் படைப்பை கத்திற்கு செலுத்துகிறவன் சர்வாங்க தகன பலிக்காகிலும் மற்ற பலிக்காகலும் ஒரு ஆட்டுக்குட்டியுடனே ஒரு மரக்காலிலே பத்தில் ஒரு பங்கும் கார்படி எண்ணெயிலே பிசைந்ததுமான மெல்லிய மாவின் போஜன பலியை செலுத்த கடவன் பானபலியாக கார்படி திராட்சரசத்தையும் படைக்க வேண்டும் ஆட்டு கடவா இருந்ததேயாகில் பத்தில் இரண்டு பங்கானதும் ஒரு படியில் மூன்றில் ஒரு பங்காகிய எண்ணெயிலை பிசைந்ததுமான மெல்லியமாவின் போஜன பலியும் பானபலியாக ஒரு படியில் மூன்றில் ஒரு பங்கு திராட்சரசத்தையும் கத்திருக்கு சுகந்த வாசனையான படைப்பாக படைக்க வேண்டும் நீ சர்வாங்க தகன பலிக்காகலும் விசேஷத்தை பொருத்தனை பலிக்காகலும் சமாதான பலிக்காகலும் ஒரு காளையை கர்த்தருக்கு செலுத்த ஆயத்தப்படுத்தும் போது அதனுடைய பத்தில் மூன்று பங்கானதும் அரைப்படி எண்ணெயிலே பிசைந்ததுமான மெல்லிய மாவின் போஜன பலியும் பானபலியாக அரைப்படி திராட்சை ரசத்தையும் கத்திற்கு சுகந்த வாசனையான தகன பலியாக படைக்க வேண்டும் இந்த பிரகாரமாகவே ஒவ்வொரு மாட்டுக்காகிலும் ஆட்டுக்கடாவிக்காகிலும் மே செம்மறியாட்டு குட்டிக்காகிலும் வெள்ளாட்டு குட்டிக்காகிலும் செய்ய படைக்க செய்து படைக்க வேண்டும் நீங்கள் படைக்கிறவர்களின் இலக்கத்திற்கு தக்கதாய் ஒவ்வொன்றுக்காகவும் இந்த பிரகாரம் செய்ய வேண்டும் சுதேசத்தில் பிறந்தவர்கள் யாவரும் கத்திருக்க சுகந்த வாசனையான தகன பலியை செலுத்தும் போது இவ்விதமாகவே செய்ய வேண்டும் உங்களிடத்திலே தங்கியிருக்கிற அந்நியனாவது உங்கள் நடுவில் உங்கள் தலைமுறை தோறும் குடியிருக்கிறவனாவது கத்தருக்கு சுகந்த வாசனையான தகரவலி செலுத்த வேண்டுமானால் நீங்கள் செய்கிறபடியே அவனும் செய்ய வேண்டும் சபையாராகிய உங்களுக்கும் உங்களிடத்தில் தங்குகிற அந்நியனுக்கும் ஒரே பிரமாணம் இருக்க வேண்டும் என்பது உங்கள் தலைமுறைகளில் நித்திய கட்டளையாக இருக்க கடவுது அந்நியனும் உங்களைப் போலவே பட இருக்க வேண்டும் உங்களுக்கும் உங்களிடத்தில் தங்குகிற அந்நியனுக்கும் ஒரே பிரமாணமும் ஒரே முறைமையும் இருக்க கிடவது என்று சொல் என்றார் பின்னும் கத்தர் மோசையை நோக்கி நீ இசிறுப்பத்திலோட சொல்ல வேண்டியது என்னவென்றால் நான் உங்களை அழைத்து கொண்டு போகிற தேசத்தில் நீங்கள் சேர்ந்து தேசத்தின் ஆகாரத்தை பிசைக்கும் போது கர்த்தருக்கு ஏறெடுத்து படைக்கும் காணிக்கையை செலுத்த கடவீர்கள் உங்கள் பிசைந்த மாவினால் செய்த முதற் பலனாகிய அதிரசத்தை எடுத்து ஏறெடுத்து படைப்பீர்களாக போரடிக்கிற களத்தின் படைப்பை ஏறெடுத்து படைக்கிறது போல அதையும் ஏறெடுத்து படைக்க வேண்டும் இப்படி உங்கள் தலைமுறை தோறும் உங்கள் பிசைந்த மாவின் முதற் பலனிலே கர்த்தருக்கு படைப்பை ஏறெடுத்து படைக்க கிடவீர்கள் கத்தர் மோசினிடத்தில் சொன்ன இந்த கற்பனைகள் எல்லாவற்றின்படியும் கர்த்தர் மோசியை கொண்டு கட்டளை கொடுத்த நாள் முதற்கொண்டு அவர் உங்களுக்கும் உங்கள் சந்ததிகளுக்கும் நியமித்த எல்லாவற்றின்படியே நீங்கள் செய்யாமல் அறியாமல் தவறி நடந்தாலும் சபையாருக்கு தெரியாமல் யாதொரு தப்பிதம் செய்தாலும் சபையார் எல்லாருக்கும் கத்திருக்கு சுகந்த வாசனையான தகன வழியாக ஒரு காலையும் முறைமைப்படி அதற்கேற்ற போஜன பலியும் பானபலியும் பாவ நிவாரண பலியாக ஒரு வெள்ளாட்டு கடாவையும் செலுத்த வேண்டும் அதனால் ஆசாரியன் இசரல் புத்தரின் சபையார் சபை அனைத்திற்காகவும் பாவ நிவர்த்தி செய்ய கடவன் அது அறியாமையினால் செய்யப்பட்டபடியாலும் அது நிமித்தம் அவர்கள் கத்திரக்கு தகன பலியையும் பாவ நிவாரண பலியும் கத்திற்கு சந்ததியில் கொண்டு வந்ததினாலும் அது அவர்களுக்கு மன்னிக்கப்படும் அது அறியாமையினாலே ஜனங்கள் யாவருக்கும் வந்தபடியால் அது இசரவேல் புத்தரின் சபை அனைத்திற்கும் அவர்களுக்குள்ளே தங்குகிற அந்நியனுக்கும் மன்னிக்கப்படும் ஒருவன் அறியாமையினால் பாவம் செய்தானாகில் ஒரு வயதான வெள்ளாட்டை பாவ நிவாரண பலியாக செலுத்த கடவன் அப்பொழுது அறியாமையினால் பாவம் செய்தவனுக்காக ஆசாரியன் பாவ நிவர்த்தி செய்யும்படி கத்தருடைய சன்னதியில் பாவ நிவர்த்தி செய்ய கடவன் அப்பொழுது அவனுக்கு மன்னிக்கப்படும் இஸ்ரேல் புத்தராகிய உங்களில் பிறந்தவனுக்கும் உங்களுக்குள்ளே தங்கும் அந்நியனுக்கும் அறியாமையினால் பாவம் செய்த செய்தவ நிமித்தம் ஒரே பிரமாணம் இருக்க வேண்டும் அன்றியும் தேசத்திலே பிறந்தவர்களிலாகிலும் அந்நியர்களிலாகிலும் எவனாவது துணிகரமாக யாதொன்றை செய்தால் அவன் கத்தரை நிந்திக்கிறான் அந்த ஆத்துமா தன் ஜனத்தாரில்லாதபடிக்கே அருப்புண்டு போக வேண்டும் அவன் கத்தரின் வார்த்தை அசட்டை பண்ணி அவர் கற்பனையை மீறினபடியால் அந்த ஆத்துமா அறுப்புண்டு போக வேண்டும் அவன் அக்கிரமம் அவன் இருக்கும் என்று சொல் என்றார் இஸ்ரேல் புத்தர் வனாந்திரத்தில் இருக்கையில் ஓய்வு நாளில் விறகுகளை பெருக்கிக் கொண்டிருந்த ஒரு மனிதனை கண்டுபிடித்தார்கள் விறகுகளை பொறிக்கின அந்த மனிதனை கண்டுபிடித்தவர்கள் அவனை மோசே ஆரோன் என்பவரிடத்துக்கும் சபையார் அனைவரிடத்துக்கும் கொண்டு வந்தார்கள் அவனுக்கு செய்ய வேண்டியது என்னது என்ற தீர்க்கமான உத்தரவு இல்லாதபடியினால் அவனை காவலில் வைத்தார்கள் கத்தர் மோசையை நோக்கி அந்த மனிதன் நிச்சயமாய் கொலை செய்யப்பட வேண்டும் சபையார் எல்லாரும் அவனை பாளையத்திற்கு புறம்பே கல்லேறிய கடவர்கள் என்றார் அப்பொழுது சபையார் எல்லாரும் மோ கத்தர் மோசைக்கு கட்டளையிட்டபடியே அவனை பாளையத்துக்கு புறம்பே கொண்டு போய் கல்லெறிந்தார்கள் அவன் செத்தான் பின்னும் கத்தர் மோசையை நோக்கி நீ இஸ்ரேல் புத்திரிடத்தில் பேசி அவர்கள் தங்கள் தலைமுறை தோறும் தங்கள் வஸ்திரங்களின் ஓரங்களிலே தொங்கல்களை உண்டாக்கி ஓரத்தின் தொங்கலிலே இளநீல நாடாவை கட்ட வேண்டும் என்று அவர்களுக்கு சொல் நீங்கள் பின்பற்றி சோரம் போகிற உங்கள் இருதயத்துக்கும் உங்கள் கண்களுக்கும் ஏற்க நடவாமல் அதை பார்த்து கத்தரின் கற்பனைகளையெல்லாம் நினைத்து அவர்களின்படியே செய்யும்படிக்கே அது உங்களுக்கு தொங்கலாக இருக்க வேண்டும் நீங்கள் என் எல்லாம் நினைத்து அவைகளின்படியே செய்து உங்கள் தேவனுக்கு பரிசுத்தராக இருக்கும்படி அதை பார்ப்பீர்களாக நான் உங்களுக்கு தேவனாக இருக்கும்படி உங்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உங்கள் தேவனாகிய கர்த்தர் நானே உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று சொல் என்றார்